மேற்கு தொடர்ச்சி மலை எனப்படும் western Ghats பல பெருமிதங்களை கொண்டது. இந்த மலை நம்மருகே இருக்கிறது என்பதற்காகவே இதன் அருமை தெரியாமல் இருக்கிறோமோ என்ற உணர்வு ஏற்படுகிறது. இந்த மலை பற்றிய பெருமிதங்களை நாம் நாட்கணக்கில் பேசலாம். ஆனால் அவற்றில் எல்லாவற்றிலும் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது, அதுவும் நம் இளைய தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்றால், இந்த மலைதான் நம் தண்ணீர் மலை என்ற செய்தியை. ஏனென்று கேட்டால், தமிழகத்தை பொறுத்த அளவில் நாம் குடிக்கிற தண்ணீர், உணவு உற்பத்தி செய்கிற வேளாண்மைக்கு கிடைக்கிற தண்ணீர், தொழில் நகரங்களுக்கு கிடைக்கிற தண்ணீர், இவற்றில் பெரும்பகுதி ஆறுகளிலிருந்து தான் பெறப்படுகிறது. கோயம்புத்தூருக்கு சிறுவாணி தண்ணீரும் பவானி தண்ணீரும் தான் வாழ்வு. பவானி ஆற்று தண்ணீர் திருப்பூர் உள்ளிட்ட மேற்கு மாவட்டங்களில் நகரங்களையும் கிராமங்களையும் வயல்களையும் வாழ வைக்கிறது. அதே போல் தாமிரபரணி தண்ணீர் மதுரை திருமங்கலம் வரைக்கும் வந்துவிட்டது. ஒகேனக்கல்லிலிருந்து தண்ணீர் கிருஷ்ணகிரிக்கு சென்றிருக்கிறது. கிருஷ்ணா தண்ணீர் சென்னைக்கு வந்திருக்கிறது. இப்படி ஆறுகளை நம்பித்தான் நம்முடைய வாழ்வு அமைந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக பெனிசுலர் இந்தியா என்று சொல்லக்கூடிய தீபகற்ப இந்தியாவில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட தென் மாநிலங்களோடு கோவா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களும் தன்னுடைய முழு தண்ணீரையும் பெரும்பாலும் நதிகளிலிருந்தான் பெறுகிறது. ஏன் இதை திரும்ப சொல்கிறோம் என்றால், ஆறுகள் தான் நமக்கு வாழ்வாதாரமாக இருக்கிறது என்றால் இந்த ஆறுகள் எப்படி உருவாகிறது என்கிற கேள்வியையும் திரும்ப திரும்ப நாம் கேட்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. பொதுவாக ஆறு எப்படி உருவாகும் என்றால் பனிமலைகளில் உருவாகும் என்பதுதான் உலகம் முழுக்க அறிந்த செய்தி. உலகில் இருக்கும் பெரும்பாலான நதிகள் பனிமலைகளில் தான் உருவாகின்றன. இந்தியாவில் சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா, யமுனை போன்ற பெருநதிகள் இமயமலையில் உருவாகிறது. இப்படித்தான். ஆனால் நம்முடைய தென்னிந்தியாவில் எந்த பனிமலையும் கிடையாது. அப்படியானால் நம் ஆறுகள் எப்படி உருவாகிறது? இந்த கேள்வி சாதாரணமானது.
இந்த கேள்விக்கு விடை தேட புறப்படும் போதுதான் பொதுவாக ஆறு எப்படி உருவாகும் என்றால் நாம் பதில் வைத்திருப்போம். மலையிலிருந்து வருகிறது, ஊற்றிலிருந்து வருகிறது என்றெல்லாம் பதில் கிடைக்கும். ஆனால் அதற்கான அறிவியலை தேட புறப்படும் போதுதான், பொதுவாக நதி மூலம் பார்க்கக்கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் அறிவியல் எல்லாவற்றையும் தேடும். அப்படி தேடும் போதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை என்கிற இந்த மலை நமக்கு எப்படி தண்ணீர் மலையாக இருக்கிறது என்கிற உண்மை தெரியும். இங்கு பனிமலை கிடையாது, பனிப்படர்ந்த அந்த குன்றுகள் உச்சிகள் கிடையாது. ஆனால் ஒரு பனிமலைக்கு நிகராக ஆறுகளை உற்பத்தி செய்யும் ஆற்றலை இந்த மலை பெற்றிருக்கிறது. எப்படி என்றால், இந்த மலைக்கே உரித்தான தனித்துவமான இயற்கை அமைப்பு ஒன்று உண்டு. இந்த மலையை வெள்ளைக்காரர்கள் இந்த ஊருக்கு வந்த பிறகுதான் நாம் சேதப்படுத்த ஆரம்பித்திருக்கிறோம். அதற்கு முன்பு தமிழர்கள் போற்றிய குறிஞ்சி நிலம் இது. இந்த மலையில் பழங்குடி மக்கள் மட்டுமே வாழ்ந்தார்கள். அவர்கள் தேன் தினைமாவு சாப்பிட்டு இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தியவர்கள். அப்போது இந்த மலையின் பெரும்பாலான இடங்களில், மலை உச்சியில் இன்றைக்கும் இந்த மலையில் மனிதர்களால் காயப்படுத்தப்படாத சில இடங்கள் மிச்சம் உண்டு. அங்கு போய் பார்த்தோமானால் இந்த மலை உச்சியில் பெரும்பகுதி புல்வெளிகளாகத்தான் இருக்கும். அந்த புல்வெளிகளை பார்க்கிற போது நம்முடைய நகரத்து விளையாட்டு மைதானங்களில் இருக்கும் பூங்காக்களில் இருக்கும் புல்வெளிகளைப் போல தோன்றும். ஆனால் அறிவியல் என்ன சொல்கிறது என்றால், இந்த மலை உச்சியில் இருக்கும் அந்த புல்வெளிகளை நம்மால் உருவாக்க முடியாது என்று சொல்கிறது. ஏனென்று கேட்டால் அவை காலத்தால் பழமையானவை. மரங்கள் இந்த பூமியில் பரிணமிப்பதற்கு முன்பாக தோன்றிய பழமையான தாவர அமைப்பு அது. ஏறக்குறைய முன்னூறு வகையான புட்களாலான ஒரு அரிய தொகுப்பு அது. அந்த புல் என்ன செய்கிறது என்றால், மழை பெய்கிற போது, நகரங்களில் மழை பெய்தால் அரை மணி நேரம் நம் தெருக்களில் தண்ணீர் ஓடும், அதற்கப்புறம் தண்ணீர் எங்காவது ஓடி போய்விடும். ஆனால் இந்த மலை உச்சியில் மழை பெய்தால் அந்த தண்ணீர் உடனே ஓடி வராது. அந்த புல்வெளிகள் ஒரு ஸ்பாஞ்சை போல அந்த மழை நீரை தேக்கி வைக்கும். தேக்கி வைத்த தண்ணீரை திவலை திவலையாக அது வெளியிடும். ஒரு மழை பெய்தால் குறைந்தது ஒரு மாதமாவது அந்த தண்ணீரை தேக்கி வைக்கும் ஆற்றலை இந்த புல்வெளிகள் வைத்திருக்கும். இந்த புல்வெளிகளை ஒட்டி ஒரு காடு இருக்கிறது. காடு என்றால் எல்லா காடும் ஒரே மாதிரியானது அல்ல. ஒவ்வொரு வித காடும் ஒவ்வொரு விதத்தில் தனித்துவமானது. அமேசான் காடுகள் வேறு, ஆப்பிரிக்க காடுகள் வேறு, அலையாத்தி காடுகள் வேறு. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியில் இருக்கக்கூடிய இந்த புல்வெளிகளை ஒட்டி இருக்கிற காடுகளுக்கு பெயர் சோலைக்காடுகள் என்று பெயர்.
ஆங்கிலத்திலே அது தமிழ் பெயரைத்தான் ஷோலா ஃபாரஸ்ட் என்று சொல்கிறார்கள். இந்த காடும் தனித்துவமானது, நம்மால் உருவாக்க முடியாது. இந்த காடுகளில் உள்ள மரங்களை பெரும்பகுதி நம்முடைய சமவெளி பகுதியில் பார்க்க முடியாது. இந்த மர மரங்களே, அந்த மரத்தின் இலைகளே மலர்களைப் போல ஒவ்வொரு பருவத்திற்கும் மாறி மாறி அழகை கூட்டும் ஒரு வண்ணமயமான காட்சியை இந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் சோலைக்காடுகள் காட்டும். இந்த மரங்கள் உயர்ந்து வளர்வதை விட அடர்ந்து வளரும். சூரிய ஒளி புகாத ஒரு நிழல் போர்வை இங்கு இருக்கும். உள்ளே புகுந்தால் தரை பார்க்க முடியாத அளவிற்கு இலைத்தலைகள் சிந்தி கிடக்கும். அந்த இலைத்தலைகளை விளக்கி பார்த்தால் ஒரு மண்ணு வரும். அந்த மண்ணை எடுத்து பார்த்தால் ஒரு பஞ்சுமத்தை போல உணர்வை பெறலாம். அது உருவாகிற மண் எப்படி உருவாகிறது என்கிற உண்மையை அறிந்தால்தான் இந்த மலை ஏன் தண்ணீர் மலை என்று சொல்ல நமக்கு தோன்றும். மரங்களிலிருந்து விழுந்த இலைத்தலைகளை நுண்ணுயிர்கள் மண்ணாக மாற்றுகின்றன. நுண்ணுயிர்கள் மண்ணாக மாற்றுகின்றன. எப்படி, எவ்வளவு காலத்தில்? அந்த காலம்தான் முக்கியம். அறிவியலாளர்கள் சொல்கிறார்கள், அரை இன்ச்சு மண் உருவாவதற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகலாம் என்று கணிக்கிறார்கள். ஆனால் நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலையின் சோலைக்காடுகளில் அடுக்கடுக்காக அந்த மண் உண்டு. அப்படியானால் பல லட்சம் ஆண்டுகளாக உருவாகி இருக்கிறது அந்த மண். அந்த மண் என்ன செய்கிறது என்றால், மேலே புல்லிலிருந்து கசிகிற தண்ணீர், இந்த காடுகளில் பெய்கிற மழை நீர், அவற்றை அப்படியே அவை சேர்த்து வைத்துக் கொள்கின்றன, தேக்கி வைத்துக் கொள்கின்றன. மழை முடிந்த பிறகு பத்து நாள் பதினைந்து நாள் அடைமழை பெய்தாலும் தொடர்ந்து மழை பெய்தாலும் இந்த சோலைகளும் புல்வெளிகளும் இருக்கிற இடத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படாது, மண்ணரிப்பு ஏற்படாது. இது பழமையான தாவர அமைப்பு. இது பெய்த மழை நீர் மழை முடிந்த பிறகு உடனே அந்த காட்டை விட்டு போய்விடாது, அந்த மண்ணால் தேக்கி வைக்கப்படும். மண் தேக்கி வைத்த தண்ணீரில் மிக குறைந்த அளவே இந்த சோலைக்காட்டு தாவரங்கள் தனக்காக எடுத்துக்கொள்ளும். மீதி தண்ணீர் அந்த மண்ணில் ஊறி ஊறி பாறை இடுக்குகளுக்கு போய் சேரும். பாறை இடுக்குகளில் கசிந்து கசிந்து இரண்டு மலைகள் சேர்கிற மலை இடுக்குகளுக்கு ஊற்றுகளாக வந்து சேரும். எங்கெல்லாம் சோலைக்காடுகளும் புல்வெளிகளும் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆண்டு முழுவதும் ஓடக்கூடிய வற்றாத ஓடைகள், பெரினியல் ஸ்ட்ரீம்ஸ் என்று சொல்வார்கள், அவை இருக்கும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அந்த ஓடைகளில் தண்ணீர் இருக்கும். இந்த ஓடைகள் சில ஒன்று சேர்ந்தால் சிற்றாறுகள், ஐம்பது அறுபது சிற்றாறுகள் ஒன்று சேர்ந்தால் காவேரி, வைகை, தாமிரபரணி, கிருஷ்ணா, கோதாவரி, மலம்புலா, பாரதப்புலா, சிறுவாணி, பவானி என்று தென்னகத்தில் ஓடும் அனைத்து நதிகளையும் பெற்றெடுக்கும் தாய்மடியாக மேற்கு தொடர்ச்சி மலையின் சோலைக்காடுகளும் புல்வெளிகளும் இருக்கின்றன. இந்த மலையின் இந்த இயற்கை அமைப்பு சிதைந்து போனால் பெய்கிற மழை நீர் அடுத்த நாலாவது நாள் கடலில் கலந்துவிடும். ஏனென்று கேட்டால் ஆற்றுக்கும் வடிகாலுக்கும் வித்தியாசம் இருக்கிறது.
மழை பெய்தால் மட்டும் தண்ணீர் ஓடினால் அவை ஆறுகள் அல்ல, அவை வடிகால்கள், டிரைனேஜ். தமிழ்நாட்டில் மழை நாட்கள் முப்பத்தைந்திலிருந்து ஐம்பது நாட்கள் தான் ஆண்டுக்கு. ஆனால் முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் நமக்கு தண்ணீர் வேண்டும், குடிக்க வேண்டும், வேளாண்மைக்கு வேண்டும், தொழிற்சாலைகளுக்கு வேண்டும். அப்படியானால் இந்த மலைக்காடுகள் தண்ணீர் வேண்டுமென்றால் ஆறுகள் வேண்டும். ஆறுகள் வேண்டுமென்றால் பெய்கிற மழை நீரை ஊற்றுகளாக்கி ஓடைகளாக்கி ஆறுகளாக உருவாக்கும் இந்த சோலைக்காடுகள், புல்வெளிகள் என்கிற தனித்துவமான இயற்கை அமைப்பு காப்பாற்றப்பட வேண்டும். இன்றைக்கு இருக்கிற நிலைமையில் இந்த மலைக்காடுகளை காப்பாற்றினால், இந்த மலையை காப்பாற்றினால் இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்தும் நம் பிள்ளைகளுக்கு தண்ணீர் கிடைக்கும். நீரின்றி அமையாது உலகு என்று தண்ணீரை பற்றி உலகத்தில் மூத்த குடிகளாக நாம் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பேசி வைத்திருக்கிறோம். அந்த பேசியதின் பெருமிதம் உண்மை என்று அறிந்தால் தண்ணீர் மலையாக இருக்கக்கூடிய இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாக்க வேண்டும் என்ற அவசியத்தை உணர்ந்து இதன் பாதுகாப்புக்கு குரல் கொடுப்பது நம் எல்லோரின் கடமை. நமக்கு தண்ணீர் வேண்டுமென்றால் இந்த மலையின் இயற்கை அமைப்பு பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த இயற்கை அமைப்பை நம்மால் உருவாக்க முடியாது. உருவாக்க முடியாத இயற்கை அமைப்பு இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறது. ஏற்கனவே நிறைய விஷயத்தை சேதப்படுத்தி விட்டோம். மிச்சம் இருப்பதை காப்பாற்றுவதற்கான ஒரு முனைப்பை காட்டுவோம். இதை காப்பாற்றுவதற்காக எடுக்கப்படுகிற முயற்சிகளுக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து கரம் கொடுப்போம். மேற்கு தொடர்ச்சி மலை நமது தண்ணீர் மலை.